வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, Clapshot TV நான் உங்கள் கிருத்திகா. நாம இப்ப மதுரை பழங்காநத்தம்ல MSL Power Aqua Systemsல இருக்கோம். நம்ம கூட இந்த கம்பெனியோட நிறுவனர் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
ஆக்சுவலா MSLக்கு வந்து நம்ம நிறைய வீடியோஸ் நம்மளோட சேனல்ல போட்டிருக்கோம். இப்போ நம்ம என்ன சார் ஆஃபர்ஸ் கொடுக்க போறீங்க வாட்டர் பியூரிஃபையர்ஸ்க்கு?
இப்போ சம்மருக்காக நிறைய ஆஃபர்ஸ் அறிமுகப்படுத்தணும் மேடம். ஆல்ரெடி நம்ம ரெகுலராகவே ஒவ்வொரு ஃபெஸ்டிவலாகவும் ஆஃபர்ஸ் நிறைய கொடுத்துட்டே இருக்கோம்.
சரிங்க. ஆமா,
இப்போ சம்மர்ஸ்க்காக நிறையா டாப் மாடல்ஸ் ஃபுல்லாமே அவங்களுக்கு பேசிக் மாடல் ரேட்லேயே கொடுக்கலான்னு இருக்கும்.
ஓகே. அதாவது டாப் மாடல்ஸ்னா என்ன, என்ன மாதிரி ஃபீச்சர்ஸ் அதுல வருது?
நார்மலா ஆர்ஓல டெக்னாலஜி, ஆர்ஓ டெக்னாலஜில வரும். இப்போ RO, UV, UF, TDS adjuster, copper, alkaline சொல்லி இந்த மாதிரி டெக்னாலஜிஸ்லாம் வந்து அதிகமா உங்களுக்கு கொடுத்து.
ம். சரிங்க சார். இப்போ வந்து இந்த டாப் மாடல்ஸை நீங்க பேசிக் மாடல் ரேட்க்கு கொடுக்குறோம் அப்படின்னு அடிச்சு சொல்லிட்டீங்க. அப்ப என்ன ரேட்க்கு கொடுக்குறீங்க? அது என்ன பேசிக் மாடல் ரேட்?
இல்லை, ஆக்சுவலா இது டாப் மாடல்ஸ் எல்லாமே 14,000 15,000 ரூபாய்க்கு மேலதான். அது எல்லாமே 50% அதே ஆஃபர் போட்டு உங்களுக்கு எந்த மாடல் எடுத்தாலும் top models RO, UV, UF, TDS adjuster, copper, alkaline இந்த மாதிரி எல்லா ஆப்ஷன்ஸும் ஃபுல் ஆப்ஷன்ஸ் உள்ள எல்லா டாப் மாடலுமே 14,000 ரூபாய்க்கு 15,000 ரூபாய்க்கு மேல உள்ள எல்லா மாடலும் எந்த மாடல் எடுத்தாலும் 7,200 ரூபா.
சரி சரி. ம் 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 எல்லா ம் ஓகே.
இந்தியா முழுவதும் ஒரே ரேட்டு. இப்போ இன்சுலேஷன், சர்வீஸ் எல்லாமே உங்களுக்கு டெலிவரி எல்லாமே ஃப்ரீயாவே பண்ணி கொடுக்குறோம்.
ஓ சூப்பர். எல்லாமே வந்து ஃப்ரீ.
1 இயர் வாரண்டி கொடுக்குறோம்.
ஆ
லைஃப் லாங் எங்களோட சர்வீஸ் சப்போர்ட்டும் கொடுக்குறோம்.
ஓகே. இதுக்கான ஸ்பேர் பார்ட்ஸ், அதாவது ஆக்சசரிஸ் இருக்கும்ல, அதெல்லாம் எந்த மாதிரி நீங்க கொடுக்குறீங்க, ப்ரொவைட் பண்றீங்க?
இதை மாட்டி கொடுக்கக்கூடிய இன்சுலேஷன் அசசரிஸும் ஃப்ரீயா கொடுத்துறோம்.
ஃப்ரீயாவே கொடுத்துறீங்க. சரிங்க சார், சூப்பர். ஓகே, முன்னாடி நிறைய மாடல்ஸ் இருக்கு. ஆக்சுவலா எத்தனை மாடல்ஸ் இதுல வருது சார் இப்ப அந்த டாப் மாடல்ஸ் சொல்ற போது?
டாப் மாடல்ஸ்ல ஒரு 9 மாடல்ஸ் இருக்கு.
ஓகே.
ஆல்ரெடி ஒரு 18 மாடல்ஸ் வந்து 18 வகையான மாடல் ஆல்ரெடி லக்ஸரி மாடல்ஸ் இருக்கு.
ஆமா. ஓகே.
அதையும் நம்ம ஆஃபர்ஸ் இன்னும் கண்டினியூ பண்ணி புது ஆஃபர்ஸ் நிறைய கொடுக்கதான் செய்யறோம்.
ஓ, கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஓ ஓகே
இப்ப புதுசா வந்து டாப் மாடல்ஸ் 15,000 ரூபாய்க்கு மேல உள்ள டாப் மாடல் அத்தனை ஆப்ஷன்ஸ் உள்ள ஃபுல் ஆப்ஷன் மாடல் எல்லாமே உங்களுக்கு 7,200 ரூபாய்.
ஓகே. ம் ம் 7,000.
எந்த மாடல் எடுத்தாலும் 7,200 ரூபாய்.
சரி சரி. எப்படி சார் இந்த ரேட்குள்ள இன்ஸ்டாலேஷன் பண்றீங்க? அண்ட் அது இன்ஸ்டாலேஷன் ஃப்ரீயா பண்றீங்க. அது மட்டும் இல்லாம இந்தியா முழுவதும்னு சொல்லிட்டீங்க.
ஆமா,
சோ அது ரொம்ப பெரிய விஷயம். இந்தியா முழுவதும் எந்த ஸ்டேட்ஸ்ல இருந்தா உங்களை காண்டாக்ட் பண்ணலாமா?
பண்ணலாம் மேடம், பண்ணலாம்.
பண்ணலாம். Okay okay. இப்போ வந்து நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆல்ரெடி நம்ம தமிழ்நாடு பாண்டிச்சேரி ரெகுலரா பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இந்த எல்லா ஸ்டேட்டுமே பண்ணி கொடுத்தோம். Madurai Pananganatham TVS Nagar, Pananganatham to TVS Nagar subway இருக்கு.
சரி, okay. சரிங்க சார்.
சப்வே உள்ள நுழைஞ்ச உடனே ஃபர்ஸ்ட் ரைட் சைட்ல மொதல் ஆஃபீஸே நம்ம ஆஃபீஸ் தான்.
இப்போ இங்க இருக்கிற மாடல்ஸ் என்னென்னு கொஞ்சம் நம்ம அப்படியே பாத்துடலாங்களா சார்? இங்க நிறைய மாடல்ஸ் நீங்க வச்சிருக்கீங்க.
இது அக்வா எக்ஸ்பிரம்ன்ற பிராண்ட்ல 7 வகையான மாடல் இருக்கு.
சரிங்க சார்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா RO, UV, UF, TDS adjuster, copper, alkaline எல்லாமே ஒரே இதுல வந்துடும்.
சரி.
உங்களுக்கு 7 stage filtration system, full option model, top model இது.
okay okay. சரிங்க.
இதுலயே வந்து 7 மாடல்ஸ் இருக்கு.
ஓகே. ஆ ஓகே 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 ஓகே.
ஃபுல் டிரான்ஸ்பரண்ட் இருக்கு, ஆஃப் டிரான்ஸ்பரண்ட் இருக்கு, ஃபுல் க்ளோஸ்டு இருக்கு. அந்த மாதிரி இந்த அக்வா எக்ஸ்பிரம்ன்ற மாடல்ல நம்ம ஒரு 7 வகையான மாடல் இருக்கு.
சிலர்லாம் உள்ள ம் ஓகே.
அது போக நார்மலா டேங்க் மாடல் கேட்பாங்க.
சரி.
அந்த மாதிரி இது RO UV UF TDS adjuster copper உள்ள மாடல், நார்மலா உள்ள இந்த மாதிரி மாடல்ஸ்.
ஆமா. அதாவது மிஷின் இருக்கக்கூடியதை தனியா கலந்துப்பாங்க.
இதுல ஒரு ரெண்டு மாடல்ஸ், டாப் மாடல்ல இது ஒரு ரெண்டு மாடல் இருக்கு.
சரி,
அது போக நார்மலா ரெகுலரா உள்ள லக்ஸரி மாடல்ஸ் ரெகுலரா இருக்கு.
ரெகுலரா. இப்ப இத வந்து மக்கள் வந்து உங்களுக்கு முன்னாடியே பே பண்ணிட்டு, அதாவது ஆர்டர் பண்ணி பே பண்ணி தான் வாங்க முடியுமா, இல்ல அவங்க வீட்டுக்கு பொருள் போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் அவங்க பே பண்ணிக்கலாமா? அதாவது சிஓடி இருக்கா?
இந்தியா முழுவதும் டெலிவரி இருக்கு மேடம்.
சரி,
தமிழ்நாடு பாண்டிச்சேரி சிஓடி இருக்கு மேடம்.
சிஓடி இருக்கு. அதுக்கு என்ன ஏதாவது கண்டிஷன்ஸ் அப்ளைட் இருக்குங்களா? சிஓடினா இப்ப ஏதாவது ஒரு இனிஷியல் பேமெண்ட் பண்ண அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
இல்ல மேடம், நீங்க நேம் அட்ரஸ் கொடுத்து புக் பண்ணா ஆல்ரெடி நம்ம பண்ணி கொடுத்துருவோம் மேடம்.
ஓகே ஓகே ஓகே,
ப்ராடக்ட் சென்ட் பண்ணிடுறோம். ப்ராடக்ட் ரிசீவ் பண்ணதுக்கு அப்புறம் எங்க இன்ஸ்டலேஷன் டீம் போய் இன்ஸ்டலேஷனும் பண்ணி கொடுத்துட்றாங்க.
பண்ணி கொடுத்துருவாங்க.
இன்ஸ்டலேஷனு எங்க அக்சசரிஸ் எல்லாம் ஃப்ரீ தான்.
ஃப்ரீ தான். அதே அந்த 7200 தான்.
ஃப்ரீ தான்
சரி சரி, ஓகே. அப்ப நீங்க தமிழ்நாடுக்குள்ளேயே பாண்டிச்சேரியிலே இருக்கிறவங்களா இருந்தா கண்டிப்பா சிஓடி ஆப்ஷன் இருக்குங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்க அப்படியும் எடுத்துக்கலாம். இந்த 7200 ரூபாய்க்கு கீழே மாடல்ஸ் இருக்குங்களா நம்ம கிட்டக்க?
இருக்கு மேடம். ஆல்ரெடி உள்ள நார்மலா ரெகுலரா உள்ள மாடல் எல்லாமே எல்லா மாடலுக்குமே ரெகுலரா ஒரு ஆஃபர்ஸ் பண்ணிட்டே தான் இருக்கும்.
ஓகே ஓகே, சரிங்க சார், சரிங்க சார்.
அந்த ஆஃபர் கண்டினியூ பண்றோம் மேடம்.
ஓகே சார். இப்போ வந்து இது போக இப்ப மாடல்ஸ் எல்லாம் மக்கள் உங்கள்கிட்ட தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சாங்கன்னா எந்த மாதிரி உங்களை காண்டாக்ட் பண்ணலாம்? எப்படி அவங்களுக்கு அந்த மாடல்ஸ் நீங்க ரீச் பண்றீங்க?
ஆல்ரெடி நாங்க எல்லாருக்குமே வாட்ஸ்அப்ல நாங்க ஃபுல் டீடைல்ஸும் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல சென்ட் பண்றோம்.
டீடைல்ஸ் கொடுக்குறீங்க. சரி,
வாட்ஸ்அப்ல டிஜிட்டல் கேட்லாக்கா லிங்க் கொடுக்குறோம். அந்த லிங்க் ஓபன் பண்ணாலே ஆல்ரெடி நம்மகிட்ட என்னெல்லாம் இருக்கு, என்ன மாடல்ஸ் இருக்கு, என்ன ஸ்பெசிபிகேஷன் எல்லாமே அதுலயே நீங்க பாத்துக்கலாம்.
ஓகே ஓகே, ம், ஓகே, ம், சரிங்க சார். அதான் மக்களை இவ்வளவு நேரம் நீங்க பாத்திருப்பீங்க. ரொம்ப சின்ன வீடியோ தான், பட் உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயத்த கரெக்டா அந்த சின்ன வீடியோல நாங்க சொல்லிட்டோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு ரிமைண்ட் பண்ணிடுறேங்க. நீங்க வந்து நிறைய பேர் வீட்டுல வந்து வாட்டர் பியூரிஃபையர்ஸ் வந்து கனெக்ட் பண்ணணும்னு நினைப்பீங்க. பட் வந்து ஒரு டைலமோலே இருப்பீங்க, கனெக்ட் பண்ணலாமா வேண்டாமா, இது வந்து ஹெல்தியா ஹெல்தி இல்லையா இப்படின்னு குழம்புறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அக்யூரேட்டா சொல்லணும்னா இதுதாங்க ஹெல்தி. நீங்க வந்து வெளியில நீங்க வாங்குற மினரல் வாட்டர்ல கூட உங்களுக்கு கெமிக்கல்ஸ் ஆட் ஆன் பண்ணி தான் உங்களுக்கு வந்து அவங்க சேல் பண்றாங்க. பட் இது வந்து உங்களுடைய வீட்டு தண்ணீரை உங்களுக்கு சுத்திகரிப்பு பண்ணி அதை வந்து உங்களுக்கு நல்ல தண்ணீரா குடிநீரா உங்களுக்கு மாற்றி கொடுக்குது. ஸோ இதை நீங்க வந்து தைரியமா பர்ச்சேஸ் பண்ணலாம். அது இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து வீட்டுல நிறைய ஏஜ்டு பீப்புள் இருப்பீங்க, வயசானவங்க இருப்பீங்க. உங்களால போய் வந்து வாட்டர் வந்து வெளியில போயிட்டு லாரியில அந்த மாதிரிலாம் பிடிக்க முடியாது. Can water வந்து அஃபோர்ட் பண்றது, இதை கம்பேர் பண்றப்ப can water தான் ரேட் கூட. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கு. பிளஸ் அதுல கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணிருக்காங்கன்ற போது அது உங்களுக்கு கண்டிப்பான முறையில உடலை ஏதாவது ஒரு உபாதை ஏற்படுத்தும். பட் நீங்க இந்த மாதிரி ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா அப்ஸ்டேர்ஸ்ல இருந்தாலும் சரி, உங்களுக்கு நீங்க வீட்லயே உங்களுடைய வீட்டு நீரையே நீங்க வந்து குடிநீரா மாத்தி ரொம்ப அழகா இன்டேக் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய மாடல்ஸ் வச்சிருக்காங்க. இது எல்லாமே வெறும் 7200 ரூபாய் தாங்க, 7200 தான். இது எல்லாமே டாப் மாடல்ஸ். இவங்க சொன்ன மாதிரி எல்லா ஸ்பெசிபிகேஷன்ஸும் இருக்கக்கூடிய மாடல்ஸ். இதுக்கப்புறம் இதை பத்தின ஃபர்தர் டீடைல்ஸ் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம வீடியோல MSL Aqua Solutions contact number கொடுத்துருக்கோம். நீங்க அந்த நம்பருக்கு அவங்களை காண்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க, உங்களுக்கு எல்லாமே டிஜிட்டல் கேட்டலாக் அனுப்பிடுவாங்க. இதை தவிர்த்து உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க கால் பண்ணி கேட்டாலும் உங்களுக்கு எப்பவுமே ஆன்சர் பண்ணுவாங்க.
கிளியர் பண்ணிடுறோம்.
அண்ட் அதே மாதிரி சர்வீசஸும் நல்லா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வருஷத்துக்கும் உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்க வந்து ஒன்ஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டாலும் நீங்க உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுக்கும்.
பண்றோம் மேடம்.
இது எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாவே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நல்ல ஒரு காணொலி உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்கேன் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியோட நான் இந்த காணொலியை முடிக்கிறேன். மீண்டும் உங்களை மற்றொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருத்திகா. டாடா.